வணக்கம் சரவணன். தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுகளில் ஒன்று ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது ஜனவரி மாதம் தொடங்கிய நாட்கள் முதல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல் முதல் போட்டியாக தச்சங்குறிச்சியில் தொடங்கியது. அதிக வாடிவாசல்களை கொண்ட மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்ந்து வருகிறது. அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு என பல்வேறு போட்டிகள் நட நடைபெற்று வருகிறதுங்க. இதுல வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல பொறுத்த வரைக்கும் கோவில் திருவிழா அப்படின்றதாலே வந்து ஜல்லிக்கட்டுங்கிறதுக்கு ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டுன்னு மூணு பிரிவா பிரிக்கப்பட்டு இந்த போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுங்க. இதன் முக்கியத்துவம் பார்த்தோம்னா கோயில் திருவிழா சொன்ன காரையூர் முத்துமாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு இங்க வந்து வடமாடு மஞ்சு விரட்டு நடைபெற்று வருகிறதுங்க. இந்த வடமாடு மஞ்சு விரட்டுல பாத்தீங்கன்னா பதிமூணு காளைகள் தமிழ்நாட்டில இருந்து பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பதிமூணு காளைகள் வந்து கொண்டு வரப்பட்டிருந்தா இந்த பதிமூணு காளைகளுக்கு ஒவ்வொரு காளைக்கும் ஒன்பது வீரர்கள் என கொண்டு இருபது நிமிடம் நேர நேரங்கள் நிமிடம் நேரம் நிர்ணயிக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு சாரி வடமாடு மஞ்சு விரட்டானது நடைபெற்று வருகிறதுங்க. இந்த வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியில வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றோருக்கு வந்து விழா கமிட்டியின் சார்பாக வந்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த போட்டியை வந்து பொன்னமராவதி வட்டாட்சியர் சாந்தா வந்து கொடியை வச்சு தொடங்கி வைக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து மாடுகளுக்கு காளைகளுக்கு பங்கு பெற காளைகளுக்கு வந்து மாலையும் வேஷ்டியும் துண்டையும் அணிவிச்சு இந்த போட்டியானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சரவணன்.